மூன்று பெரும் விழாக்களை உங்கள் முன்னிலையில் துவங்க உள்ளோம். இந்த நிகழ்வினை இனிதே துவங்கும் முகத்து இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்திட லயன் ஏ ஜோதி தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பத்மநாபன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டி இக்கிளப்பில் நூற்றாண்டு அரிமா சங்கத்தினுடைய D C club membership orientation lion Thiru C Arulmani.
Lions கூட்டங்களில் கலந்து கொண்டு விருந்து உண்ணுகின்ற போது எனது லயன்ஸ் நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததை என்னிடம் எண்ணியும் இனிமையாக காலம் கழிக்கவும் பாடவும் வேடிக்கைகளில் பங்கு பெறவும் சிறந்த சிந்தனைகளை வழங்குகின்ற பெரியோர்களின் உரைகளை கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தது குறித்தும் இறைவனுக்கு எண்ணற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்வையற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவி செய்வதே சிறந்த பணி என்று உணர்கிறேன். அன்றாட பணிகளிலே நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது விடுதலை, விவேகம், நமது நாட்டின் பாதுகாப்பு என்பனவற்றை நினைவில் நிறுத்தி நாம் அனைவரும் இறைவனை வழிபடுவோம். நன்றி.
நன்றி சார். நன்றி. P M J lion U Chezhiyan district coordinator அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம், மேடைக்கு அழைக்கிறோம்.
நூற்றாண்டு லயன்ஸ் சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு முப்பெரும் விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் ஏ ஒன்பதாம் ஆண்டு முப்பெரும் விழா தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் யோ ஜோதி அவர்களுக்கும், முப்பெரும் விழாவுக்கு தலைமை தாங்கி பதவி புதிய நிர்வாகிகளை பதவியேற்பு விழா பதவியேற்பு நடத்த வந்திருக்கும் முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் மா அன்பு அவர்களுக்கும், மற்ற மாவட்ட நிர்வாகி அவர்களுக்கும், மற்ற சங்கங்களில் வந்திருக்கும் நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் வணக்கங்கள். இந்த வருஷம் புதுசாக த தலைமை தலைவராக பதவியேற்க இருக்கும் திரு சங்கர், செயலாளர் அசோக், பொருளாளர் மீனாட்சி, இவங்க இந்த ஆண்டு சிறப்பாக செயல்பட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யூசுப் பாய் சார்.
Kanchipuram நூற்றாண்டு அரிமா சங்கத்தினுடைய இம்முப்பெரும் விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பிஎம்ஜேஎஃப் ராஜாமணி ஜோன் அவர்கள், லயன் பத்மநாபன் லியோ டிசி அவர்கள், லயன் குமார் காமராஜர் அவர்கள், காமராஜ் கிளப் ஹெல்த் அண்ட் மற்றும் கிரசன்ட் கிளப்பினுடைய தலைவர் Lion P Chandrasekaran, Lion Vinod Pallavan city, Lion Sathya Sathish historical, Lion Chandramohan historical club, Lion Prakash historical club, Lion Parimala Mohana Sundar Helen Keller, Shahul Hameed, Lion Venkatesan, Lion Vishnuram Mahatma Gandhi Arima சங்கத்தினுடைய சாசன தலைவர், லயன் we Shanmugavel Sekar தலைவர், கோதண்டராமன் பொருளாளர் அவர்கள் மற்றும் அரிமா பார்த்திபன் தலைவர் பல்லவன் அரிமா சங்கம், லயன் பரமேஸ்வரி ஆசிரியை அவர்கள் கிரசன்ட் அரிமா சங்கம் மற்றும் லயன் யூசுப் அவர்கள் அனைவரையும் வருக வருக என்று அரிமா ஜெயந்தி வெங்கட்ராமன் ஹெலன் கெல்லர் அரிமா சங்கம் அவர்கள் அனைவரையும் வாழ்த்தி இருக்கிறோம். அரிமா பாலாஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆன்லம் சிட்டி
வருக வருக என்று சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி.
நமது மாவட்டத்தில் இருபது லியோ கிளப் உள்ளது. மாவட்ட ஆளுநரின் இலக்கு புதிதாக ஐந்து லியோ சங்கங்கள் உருவாக்க வேண்டும் என்று. நாளை முகுந்தராயபுரம் லியோ சங்கம் ஒன்று முதல் முதலாக துவக்கப்பட உள்ளது. மேலும் வருகின்ற இரண்டு மாதங்களில் அந்த ஐந்து லியோ கிளப் இலக்கை எட்டுவோம் என்று உறுதியளிக்கின்றேன். ஏனென்றால் வந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களையும் நிர்வாகிகளையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அனைத்து சங்கங்களும் ஒரு லியோ கிளப் உருவாக்க வேண்டும் என்றும் அதில் என்னால் முடிந்த சலுகைகளை செய்வேன் என்றும் கூறிக்கொண்டு இந்த நூற்றாண்டு அரிமா சங்கம் டாப் டென்னில் வர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சரவணன் செயலர் அவர்கள், லயன் சிவஞானம் பொருளாளர் அவர்கள், லயன் உதயகுமார் பல்லவன் அரிமா சங்கம் மற்றும் ஹோட்ஸ் கிளப்பை சார்ந்த லயன் மோகன்ராஜ், லயன் ருத்ரகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹேண்ட்லூம் சிட்டி லயன்ஸ் கிளப்பை சார்ந்த பொருளாளர் கே சரவணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க M J F Lion S Yuvaraj D C protocol seminar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் முன்னாள் மாவட்ட ஆளுநர், மாவட்ட நிர்வாகிகள், மற்ற சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் அனைத்து உறுப்பினருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சென்ட்ரியல் சங்கம் வந்துட்டு எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து நான் வட்டார தலைவராக இருக்கேன். அப்போ தான் அறிமுகம். அப்போ வந்துட்டு அருண்மணி வந்து தலைவர், நான் வந்து வட்டார தலைவர். அதே மாதிரி சொன்ன மாதிரி கரெக்டாக பங்க்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுவாங்க. நான் எப்போவுமே மீட்டிங் லேட்டாக தான் போவேன். அப்புறம் தான் கீழே இருந்து தான் மேலே கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. அடுத்தது அந்த உடல் தானம் கொடுக்கறதுல அவங்க ஃபஸ்ட்டுங்க. எப்பவுமே ரெண்டு உடல் தானம், எந்த வருஷம்னாலும் உடல் தானமோ அந்த கண் தானமோ பிறகுல வந்து நம்ம பொன்மொழி அண்ணன் சிறப்பாக செயல்படுவார். இந்த வட்டார தலைவராக இருக்க சொல்லி அவங்களுடைய சேவைகள்லாம் சிறப்பாக இருந்தது. அடுத்தது இந்த கடந்த ஆண்டு வந்துட்டு நான் மண்டல தலைவராக இருந்தேன். மண்டல தலைவராக வர சொல்ல வட்டார தலைவராக எனக்கு அருண்மணியை கொடுத்தாங்க. அந்த ஆண்டும் சிறப்பாக இருந்தது. நம்ம தலைவர் ஜோதி அவர்கள் அதாவது ஸ்டார்டிங்கில் சிறப்பாக இருந்தது, ரொம்ப சூப்பராக பண்ணாருங்க. எல்லா நிகழ்ச்சிகளையும் என்னை கூப்பிடுவார், எல்லாமே எல்லா இடத்துக்கும் போவோம், சிறப்பாக இருந்தது. என்னவோ தெரியல, ஒரு சில டைமில் தொய்வு அடைஞ்சு திரும்ப இப்போ வேகப்படுத்தியிருக்காங்க. அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஆ ஆமை ஆயிடுச்சு. அது எதனாலன்னு தெரியல, அந்த ரீசன் நானும் வட்டார தலைவர்கிட்ட கேட்டேன். என்ன அப்படியா? இல்லை, நல்லா சிறப்பாக பண்ணார். அந்த திருக்குறள் அந்த கவனகர்னு சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சி நடத்தியிருக்காருங்க. அந்த கச்சபேஸ்வரர் கோயிலில் வார வாரம் நடத்துவார். அந்த குழந்தைங்களுக்கு கிஃப்ட் எப்போ கேட்டாலும், நான் திருக்குறள் புக்கு கேட்டேன்னா எப்போ கேட்டாலும் கொடுப்பார். அதை வந்து not for sale, அந்த புக்கிலேயே அச்சடிச்சிருக்கோம். நான் ஒரு சங்கத்துக்கு போயிட்டு பேசுகிறப்ப அந்த திருக்குறள் புக்கை கொடுத்துருக்கேன். அந்த இதில் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த ஆண்டு வந்து தலைவராக பதவி ஏற்றவர் சங்கர், அடுத்த செயலாளர் வந்து அசோக், அப்புறம் புதிய உறுப்பினராக வரப்போறவர் கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் அடுத்தது அருண்மணி. நாங்கள் எல்லாருமே ஒரே காலேஜ் மெட்டு. நைன்டீன் நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணு வரலாம் ஒரே கல்லூரியில் ஒரே பெஞ்சில் பின்னாடி உக்காந்து அரட்டை அடித்த நாலு பேர் நாங்கள். இல்லை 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 உண்மை உண்மை. இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்கோம், எல்லாருமே டாப் மோஸ்டில் இருக்கோம். அவங்களாம் இந்த ஆண்டு தலைவர் செயலாளர் வரத்தில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரூராட்சி மன்ற தலைவர் கே ஆர் சதீஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்ததாக விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக சாசன தின விழா சிறப்புரை ஆற்ற நம்முடைய அன்பிற்கினிய P M J F lion T Nithyakumar மேனாள் மாவட்ட ஆளுநர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நன்றியை காணிக்கையாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you sir. Schooling and G F T coordinator அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வந்து ஏலகிரியில் ஏலகிரியில் ஏலகிரி லைன் சங்கம், வாணியம்பாடி லைன் சங்கம், ஜோலார்பேட்டை லைன் சங்கம் மூணு பதவியேற்பு நடந்தது. அவங்கள போய் ஆனர் பண்ணிவிட்டு இங்கே தான் வரணுன்றதுக்காக அங்கேருந்து கிளம்பி தொடர்ந்து வந்து இங்கே தான் கரெக்டாக என்னுடைய சான்ஸ் வரும்போது நான் அங்கே வந்து நின்று இருக்கேன், ஏற்படுத்தியிருக்கேன். நேற்றே வந்து நம்ம அன்பு கவர்னர் சொன்னார், இங்கே அன்பும் புன்னகையும் மலர்ந்துருக்கு, ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இங்கே இருக்குன்னாரு. அது இங்கே ஞாபகப்படுத்த விரும்பப்படுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த சங்கம் நூற்றாண்டு சங்கம் நம்ம அன்பு கவர்னர் பீரியடில் தான் தொடங்கப்பட்டது. அந்த நூற்றாண்டு சங்க நூற்றாண்டுல தான் வந்து நானும் தலைவர் பதவி ஏற்படுத்தினேன் பதினேழு பதினெட்டில். ஸோ அந்த டைமில் துவங்கப்பட்ட சங்கம் ஒரு சிறந்த சங்கங்களில் அவருக்கு கௌரவப்படுத்தின சங்கம் கூட ஒரு பத்து சங்கம் கொடுத்தாருன்னா ஏழு சங்கம் கொடுத்து பதவி ஏற்றுக்கினார் அம் அமெரிக்காவில். அது ஒரு பெரிய சாதனை அது. ஸோ அந்த வகையில் இந்த சங்கம் சிறப்பான சங்கமாக உள்ளது. இங்கே புதிய உறுப்பினர்கள் சா சித்ரா, எம் லோகநாதன் உறுப்பினர்களாங்களா? இது இல்லை, பேர் இல்லை, சரி படிங்க.
மேடம் சத்யகலா மேடம் வாங்க.
புதிய உறுப்பினர்களை அழைக்கிறோம்.
கூப்பிடுங்க. பாபு வா.
இந்த புதிய புதிதாக இணைந்துள்ள ஐந்து உறுப்பினர்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த Kanchipuram நூற்றாண்டு லயன் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்கள் வந்து பிஹெச்டி ஸ்கூலிங்கில் ப பயிலரங்கத்தில் பயின்று வந்ததால் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. நன்றி. சரி சரி, ஓகே. அந்த பதவி ஏற்ற பிறகு அவர்களுக்கு வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you sir.
சாலவாக்கம் அரிமா சங்கம் திரு அப்துல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி மகிழ்வுரை வழங்க பிஎம்ஜேஎஃப் லயன் மா அன்பு முன்னாள் மாவட்ட ஆளு ஆளுநர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எத்தனை வருஷம் ஆச்சுங்க? Five years sir. Okay. உங்கள் என்ன? சண்முகம். இவருக்கு படிப்பினை உண்டு, இந்த சங்கத்தை எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு. இந்த ஏழு அதாவது எட்டு ஆண்டு காலமாக இந்த சங்கத்தை வந்து அப்படியே வழி நடத்தி என்னுடைய பொன்மொழி அவர்கள் தக்கி தடவாடி இன்னைக்கு ஒன்பதாவது ஆண்டு நிலைத்திருக்கார் அப்படின்னு சொன்னால் டைரக்டர்ஸ் தான் முக்கியமான விவகாரம். இந்த சங்கத்தை ஒவ்வொரு ஆண்டு நினைக்கிறேன்னு சொன்னால் என்ன தீர்மானம் போட்டு இந்த சங்கம் சேவை செய்வதற்கும் இந்த சங்கம் கூடுவதற்கும் உள்ள திட்டங்களை தீட்ட வேண்டும். அதை செய்வீர்களா? நன்றி, வணக்கம்.
Thank you sir.
Murugan வந்து தலைவராக இருக்கும்போது தான் நான் வந்து அப்துல் கலாம் மேலே ஒரு முப்பது லட்சத்தில் கட்டி கொடுத்தோம் நம்ம இயக்கத்தின் மூலமாக. காம சுரம் பிள்ளைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு பெயிண்ட் அடிச்சு அவருடைய டான்டர் டெஸ்ட் போது அதை பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அதாவது அதை உடனே அன்பாக ஏற்றுட்டு அந்த சேவையை செய்து கொடுத்தார். அதனால சேவையில செய்வது கண்டிப்பாக முருகன் இருப்பார். இந்த இந்த நூற்றாண்டு அரிமா சங்கத்தில் ஒரு பாதுகாவலர், நீங்கள் ஒரு பாதுகாவலர் இருப்பீங்களா? நன்றி, வணக்கம். இந்த இயக்கத்தை ஸ்கூலை பற்றி நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க இல்லையோ, இந்த இயக்கத்தை பற்றி கொஞ்சம் மார்க்கெட்டிங் பண்ணுங்க. ஒரு ஒரு அஞ்சு மெம்பர்களை சேர்த்து விடுங்க, உங்களை மாதிரி ஆசிரியர்களை சேர்த்து விடுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.
Line C Arulmani.
அரிமா சங்கத்துக்கு எப்படி எங்கள் சாசன தலைவர் பொன்மொழி ஒரு அவர் கூட ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அதுக்கு அதுக்கு ஒரு தூண் திலகமிட்டவர் நம்ம அருள்மணி. நிச்சயமாக இந்த சங்கத்தை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் கொண்டு போயிடணும். ஆ நான் இருக்க மாட்டேன், மேலேருந்து வளர்த்துறேன், சரியா? இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்க மாட்டேன், முடியாதும்மா, முடியாதும்மா, போக முடியாது. இல்லை, இந்த சங்கத்தை வந்து ப வளர்த்துங்க. ஏன்னா இப்போது இந்த விழா வந்து அந்த அப்துல் கலாம் பில்டிங் தான் நடக்கணும். இவங்க கொஞ்சம் உயர்ந்துட்டாங்க, இப்போ எஸ்ஆர்எஸ் தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எந்த அளவுக்கு வளர்ச்சி பாருங்க, உண்மையிலேயே பாராட்டுகிறேன். அதனால நீங்கள் வந்து இந்த சங்கத்தை பொன்மொழி சாசன தலைவர் கூட இருந்து ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடத்திடுங்க, சரிங்களா? நன்றி. இன்னும் ஒரு அஞ்சு பேர் சேர்த்துருங்க.
Thank you.
முடிஞ்சாண்ணா? ஓகே. சகோதரர் பொன்மொழி அவர்கள், நான் எந்த நிலையிலும் எந்த சேவையில் ஈடுபட்டாலும் இன்று Kanchipuram காம சுப்ராய பள்ளி நாங்கள் படித்த காலத்தில் இருந்த கட்டிடங்கள் ஒன்று கூட இல்லை, அத்தனையும் மாற்றிவிட்டோம் இந்த இருபது ஆண்டு காலத்திலே. ஆக அதற்கு அத்தனையும் உடனிருந்தவர் நம்முடைய அன்பு சகோதரர் பொன்மொழி அவர்கள். ஆக தொடர்ந்து இந்த சங்கத்தை வழிநடத்துவார், வெற்றிகரமாக செய் செயல்படுத்துவார் என்பதை கூறி நீங்கள் நிர்வாகம் நல்லா பண்ணுங்க, சரிங்களா? பண்ணுவீங்களா? பண்ணுங்க.
Thank you sir. பொருளாளர் லயன்
எப்படி அவர் சொல்லி ஏற்றீங்களா இல்லை பொன்மொழி சொல்லி ஏற்றா?
ரெண்டு பேரும் சொல்லிதான், ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு அவரும் ஈடுபட்டவர் அவரு, அதனால சொல்லி இந்த மா ஆண்டுக்கு ஒன்றா இப்போ இது சந்தா தொகையெல்லாம் வசூல் பண்ணுவீங்களா? இல்லை, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதத்துலேயே கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது, சந்தா தொகை செலுத்துறதுக்கு ஒரு நல்ல சிறந்த வழிக்குது. உங்கள் இருபத்தி மூணு மெம்பர் இருக்காங்க, பிஎஸ்சி மூணு பேரும் அவங்க பிறந்த நாளுக்கோ இல்லை கல்யாண நாளுக்கோ ஒரு நாள் அவங்க குடும்பத்துக்கு போயிருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஃபீஸ் கட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக போயிடும், மகிழ்ச்சியாக கொடுத்துருவாங்க. எல்லாம் குழந்தை குட்டிகள்லாம் இருக்கிற போது எதுக்கு வராங்கன்னா லயன்ஸ் கிளப் அப்படியா, நம்ம அப்பாவுக்கு கல்யாணம் ஆளா, நம்ம அம்மா கல்யாணம் ஆளா அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த ஒரு இதை பண்ணுங்க. பொருளாளர் நீங்கள் வந்து தலைவர்களும் செயலாளர்கிட்ட இணைந்து செயல்பட்டு இந்த சங்கத்தை சிறந்த வழிகாட்டு சங்கமாக ஆக்க வேண்டும். சரிங்களா? நன்றி. மேடைக்கு வந்து உட்காருங்க. மேடையில் உட்காருங்க.
Thank you sir.
எம்ஜிஎஃப் உங்கள் சங்கத்தில் யார் யார் இருக்காங்களா? எம்ஜிஎஃப் யார் யார்? ஒரு ஒருவரும் இல்லை. என் அன்பான வேண்டுகோள், சங்கரை பிடிச்சிடு. ஆ வருங்க தலைவர், என்ன சங்கரை பிடிச்சிட்டு ஒரு எம்ஜிஎஃப் வாங்கி கொடுத்துருது நம்ம கவர்னருக்கு, என்டி பாஸ்கருக்கு சந்தோஷமாக இருக்கும். சரியா? அது பண்ணி கொடுத்தா போதும். அந்த இந்த ஆண்டு இந்த ஆண்டு பணி உங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு எம்ஜிஎஃப் சங்கரை பிடிச்சிடுங்க. சங்கரை பிடிச்சிடுங்களா? ஓகே, நன்றி.
Thank you sir.
மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பிறந்திருக்காரு.
ஒரு சிறப்பான ஒரு புண்ணியம் செய்தவங்க தான் இந்த பதவிக்கு வர முடியும். புரியுதுங்களா? நான் வந்து வர்த்தக சங்கத்தில் இருபத்தி அஞ்சாம் வெள்ளி விழா ஆண்டு தலைவராக இருந்தேன். பல்லவன் அரிமா சங்கத்தில் இருபது இருபத்தி ஒன்று நூற்றாண்டு ஆரம்பத்தில் நூற்றாண்டு இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அதுக்கடுத்த இருபதாம் நூற்றாண்டுக்கு இடையில தலைவராக இருந்தேன். அதே மாதிரி நூற்றாண்டுல கவர்னர் ஆனேன். சொல்லி வச்ச மாதிரி அடித்தேன். அதுக்கெல்லாம் சில பேரெல்லாம் அது எப்படியே இருந்தது.
அது எம்ஜிஆர் மாதிரி நான் எம்ஜிஆர் மாதிரி நான் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆனால் என்னங்க எம்ஜிஆர் மாதிரி ஆகல, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனங்களில் நிற்பவர் யார்? அந்த மாதிரி இந்த ஒரு ஆண்டில் நீ செய்கிற சேவையை மக்கள் ம மனசில் நிற்கிற மாதிரி சேவை செய்யணும். செய்வீங்களா? ஆ, மாற்றமே இருக்காது. ஏன்னா உங்களை பற்றி எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். அதாவது இந்த இடம் எங்களுடைய அப்துல் கலாம் பில்டிங்லேருந்து இங்கே வந்து மாற்றிருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் உயர்வாத எண்ணத்தோடு மாற்றிக்கிறீங்க. அந்த உயர்வு எல்லாத்துலேயும் இருந்து செயல்படணும். செய்யுங்க. உங்களுடைய மனைவி வந்திருக்காங்களா? கூப்பிடுங்க, வாங்கம்மா. அவங்கள உறுப்பினர் சேர்த்துட்டீங்களா? சேர்த்துங்களா? வெரி குட், வெரி குட். வாங்க. தெரியுமா யார் யார்கிட்ட தெரியுமா? தெரியாது. ஜட்ஜி கிட்ட இருக்கும். அடுத்ததுக்கு லயன்ஸ் கிளப் தலைவர்கிட்ட தான் இருக்கும். அவ்வளோ பெருமை வாய்ந்த அதை சுற்றி இதை வந்து ரெண்டு முறை பயன்படுத்தலாம். ஒன்று ஆரம்பிக்கிற போது, முடிகிற போது ஒத்தி வைக்கணும்னு சொல்லணும். ஆக இந்த சுத்திகளை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முன்னாள் ஆளுநர் நித்யகுமார் அவர்களும் பாலுசாமி அவர்களும் செழியன் அவர்களும் உடனிருந்து மற்ற மற்ற மாவட்ட தலைவர்கள் உடனே வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வழங்க கொடுங்க. அனைவரும் கைத்தட்டுங்க. நூற்றாண்டு அரிமா சங்கத்தினுடைய தலைவர். Very good, very good. அன்பு அரிமாக்களே,
P M J F லயன்மா அன்பு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
எல் பகவத்கீதா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பொருளாளர் கையில் கொடுக்கும் லைவ் சிறப்பு செய்யப்படுகிறது. சர்டிபிகேட்ஸ் லயன் ஜே மீனாட்சி அவர் பொருளாளர் அவர்கள். சங்கம் செய்யக்கூடிய பொறுப்புகள் முடிந்த பிறகு நீங்க செய்யலாம்.
கொள்கிறேன். என் சாசன தலைவர் திரு பொன்மொழி அவர்கள் மற்றும் என்னை உறுப்பினராகவும் சங்க தலைவராகவும் தேர்ந்தெடுத்த மிஸ்டர் அருள்மணி, அஹ், யுவராஜ், இவங்க ரெண்டு பேரும் என்னோட சங்கத்தில் சேர்ந்து இணை- இணைத்து வைத்தார்கள். அவர்களுக்கு இப்போது என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லை, சாசன உறுப்பினர்களின் வழிகாட்டின்படியும் நம்ம மாவட்டத்தின் முன்னோடிகள், மாவட்ட தலைவர்கள் அவர்கள் வழிகாட்டல்படியும் இந்த வருடம் என்னென்ன சேவை செய்ய செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அது அனைத்தையும் செய்து முடிப்பேன் என்று உறுதி கூறி இந்த வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விடைபெறுகிறேன்.
Thank you sir. அடுத்ததாக நன்றி உரை.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்தி நல்ல பல கருத்துக்களை கூறி இடம் அமர்ந்திருக்கும் மூத்த முன்னோடிகள், அரிமா சங்கத்தின் மூத்த முன்னோடிகள் அனைவருக்கும், மற்ற சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் தலைவர், பொருளாளர், செயலாளர் அனைவருக்கும் மற்றும் அ- அனைத்து அரிமா சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும், இந்த எங்களை உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நல்ல கருத்துக்களை எங்களுக்கு ஒத்துழைத்து ஒத்துழைத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவு சாப்பிட்டுவிட்டு செல்லுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் நிகழ்ச்சி ஒத்தி வைக்கிறார்.